வணக்கம். அத்திக்குழு பசுமை அறக்கட்டளையின் முன்னெடுப்பில் ஆயிரம் நாளில் பசுமை வடசென்னை எனும் இலக்கை நோக்கிய இடைவிடாத முயற்சியில் இன்னும் இன்று முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை ஆகினும் இந்த நாளில் இருபது நாலு இருபத்தி ஐந்தில் அவரவர்களுக்கும் பல்வேறு பணிகளுக்கிடையே ஆர்வமுடன் நேரில் வருகை தந்து ஒத்துழைத்த அத்திக்குழு பசுமை அறக்கட்டளையின் பெரியவர்கள், இளையோர், சிறுவர்கள் மற்றும் கடமை அறக்கட்டளை சார்ந்த தன்னார்வலர்கள் என முப்பதுக்கும் மேலான நபர்களுடன் நாலாயிரத்தி அறுநூறாவது மரம் இன்று தண்டையார்பேட்டை பகுதியில் சதன் ரயில்வே லோகோஷெட் அமைந்துள்ள பகுதியில் கடமை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் பாதுகாப்பு வேலியுடன் அமைக்கப்பட்ட மூவாயிரத்தி அறுநூறு சதுரடியில் சீர் செய்யப்பட்டு தண்ணீர் வசதியும் செய்யப்பட்ட நிலத்தில் அத்திக்குழுவின் சிறப்பான திட்டமிடலில் மூன்றாவது குறுங்காடு இன்று வட Chennai க்கு உருவாக்கப்பட்டது. செப்டம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரே எண்ணம் கொண்ட பகுதி வாழ் நண்பர்களுடன் குழுவாக செயல்பட துவங்கியது நமது அத்திக்குழு. ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிகழ்வுகளை தொடர்ச்சியாகவும் தொய்வின்றியும் நடத்துவதற்காக முன்னணி ஆலோசகர்களையும் செயல் வீரர்களையும் கொண்டு திட்டக்குழு என அமைத்தது. திட்டக்குழுவின் ஒப்புதல் மற்றும் வழிகாட்டுதலோடு தற்போது இன்னும் விரிவாக வடசென்னை முழுமைக்கும் பொறுப்பு ஏற்று எண்ணங்களால் ஒன்றானவர்களுடன் கரம் கோர்த்து பசுமையை வளர்க்கவும் குழுவின் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் பரவலாக்கம் செய்யவும் முடிகிறது. இதற்காக மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் ஆயிரம் நாளில் பசுமை வடசென்னை என்ற பெயரில் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்தது. அதில் நம்மிடம் மரக்கன்றுகள் மற்றும் விதைகள் ஆலோசனைகள் பெறும் புதியவர்களையும் இனிவரும் காலங்களில் தொடர்பு கொள்ளவும் வழிநடத்தவும் உதவியாக குழுவில் இணைத்து பயணித்து வருகிறோம். வடசென்னை மழு முழுமையும் உள்ள தன்னார்வலர்களுடன் கரம் கோர்த்து பயணிக்கும் போது அதுவும் சமீப காலமாக விரிவான பணிகளும் சாத்தியமாகி வருகிறது. மேலும் குழுவின் சிறப்பாக களம் காண்பதற்கு முன்னேற்பாடாக ஐந்து ஒம்பது இருபத்தி நாலு முதல் நமது குழு அத்திக்குழு பசுமை அறக்கட்டளை என்ற பெயரில் பதிவு பெற்ற குழுவாகி உள்ளது. இன்றைய களப்பணியில் கலந்து கொண்ட நட்புகள், உறவுகள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. இயற்கை இனிது.